அண்ணா இல்லைண்ணா, அவங்க சொன்னது கரெக்டு தான். 11 மணிலேருந்து 3 மணி வரை உள்ள வெயிலில் நின்னா வந்து அது வந்து ஒயிட் பேச்சஸில் இருக்க ஒயிட் பேச்சஸில் வந்து கருப்பு டாட் வந்து உள்ளே விழுகுது. ஏன்னா அது வந்து அது சுள்ளுன்னு படுறனால அந்த அந்த சூடு பட்டு அதுவாக நம்மளே வெளியே போயிட்டு வந்தால் இருக்கிற கலரை விட டார்க்காக ஆகிறோம்ல, அது மெலனின் பிக்மெண்டேஷன் வந்து அதிகமாகும் நம்மளுக்கே, நார்மலாக இருக்கவங்களுக்கே. அந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கிற இடத்துல பிக்மெண்டேஷன் வந்து வருதுண்ணா. அது நானும் செக் பண்ணிட்டேன் நான். என் பையனுக்கு உதட்லையே அது வருது. 11 மணிலேருந்து 3 மணி வரையும் நின்னா. அது எப்போன்னா தொடர்ந்து நம்ம ஒரு 20 டேஸ்லேயே நீங்கள் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நீங்கள் அந்த மாதிரி வச்சு அது அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்லோவாக தான் ரிசல்ட் வரும். ஆனால் நம்மளுக்கு அது தெரியும். நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிவிட்டு உதட்டில் இருந்ததுன்னா கண்டினியூ பண்ணிகிட்டே வச்சுக்கிட்டே வந்தோம்னா எப்படியா இருந்தாலும் ஒரு வருஷமோ இல்லை 2 வருஷமோ உதட்டில் இருக்கிறது காணாமையே போயிடும். அந்த மாதிரி வருது. ஆனால் வந்து ஒரு வருஷம் அந்த மாதிரிங்கும்போது லாங் பீரியடாக டெய்லியும் போய் அது போய் நிற்கிறதுக்கு டைமும் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் நின்னா வருது, க்யூரே ஆகிடும் போல இருக்கு, அந்த மாதிரி வருது. நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. ஆனால் நிற்கணும், டெய்லியும் போய் நிற்கணும். 20 நிமிஷம் அந்த மாதிரி குறைஞ்சது 15 நிமிஷமாவது நிற்கணும். ஆனால் அவங்க கரெக்டான ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு உதட்டில் இந்த அந்த உதட்டில் இல்லாமல் இருந்ததுன்னா, உடம்புல மட்டும் எங்கேயாவது இருந்ததுன்னா அது வந்து க்யூர் ஆயிரும். இந்த மாதிரி வெயிலில் போய் நிற்கிறது, அந்த டாக்டர் பார்க்குறது, அவங்கள அதே கண்டினியூ பண்ண சொல்லுங்கள். உதட்டில் மட்டும் இருந்ததுன்னா கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் நம்மளோட உழைப்பில் தான் உதட்டில் க்யூர் ஆகும். அது வந்து அவங்க கரெக்டான டாக்டர் தான் பார்க்குறாங்க. அவங்களே கண்டினியூ பண்ண சொல்லுங்கள் அங்கேயேன்னு. உதட்டில் இல்லைன்னா அவங்களுக்கு ஃபுல்லாக 100% ஃபுல் க்யூர் ஆகிடும். ஏன்னா எங்களுக்கு பார்த்த டாக்டரும் கரெக்ட் அதே மாதிரி தான் சொன்னாங்க. கை காலில் இல்லை இருக்கிறது எல்லாமே க்யூர் ஆகிடுச்சு. தம்பிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உடம்புல என்னன்னா ஒரு முழங்காலுக்கு கீழே வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முட்டியில், கணுக்காலில் அந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இப்போ ஒன்று கூட இல்லை. நான் அந்த டாக்டர் என்னென்ன சொன்னாரோ அதே மாதிரியே நாங்கள் செஞ்சோம். இங்கிலீஷ் மெடிசன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. விட்டமின் டேப்லெட் மட்டும்தான் கொடுத்தாரு. அதனால நாங்கள் வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் அவ்வளோ வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போட்டோம். ஆயின்மெண்ட்டு மட்டும் வெளியில் போடுற ஆயின்மெண்ட்டு மட்டும் கொடுத்தாரு. அதை போட்டுட்டு போய் வெயிலில் காமிங்க அப்படின்னு சொன்னார். நாங்கள் காமிச்சோம். அது இன்னைக்கு வரைக்கும் அது வரலை, திருப்பி ரிட்டர்ன் ஆகலை. பட் உதட்டில் மட்டும் மறையவே மாட்டேங்குது. கொஞ்சம் லேட் ஆகுது. நாங்கள் வெயிலில் போய் நின்னா மறையுது. அதே தம்பி டெய்லி ஸ்கூலுக்கு போகிறானா, அதனால் எங்களால் காமிக்க முடியல. அது காமிக்கலைன்னா அப்படியே ரிசல்ட் வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிடுது. காமிக்காமையே இருந்தோம்னா திருப்பி பேக்கில் வருது ரிசல்ட்டு அந்த உதட்டில் மட்டும். மற்றபடி கை கால்லெல்லாம் வந்து இப்போ வரைக்கும் அவனுக்கு இது இன்னும் திருப்பி இதுவாகலை. ஆனால் அந்த உதட்டில் மறைச்சிட்டோம்னா 100% க்யூர் ஆகிடும்ண்ணா. அதான் அவங்ககிட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி அங்கேயே கண்டினியூ பண்ண சொல்லுங்கள். ஒரு வேளை அவங்களுக்கு உதட்டில் இல்லாமல் இருந்ததுன்னா ஃபுல்லாகவே சீக்கிரமாகவே க்யூர் ஆகிடும். ஒரு 6 மாதம் அந்த மாதிரி 6 மாதத்துலேயே எல்லாமே க்யூர் ஆகிடும். இப்போ vitiligo இருக்கவங்க எல்லாருமே வந்துன்னா உடம்புல இருக்கிறத கூட க்யூர் பண்ணிடலாம். நான் அந்த உதட்டில் தானே கஷ்டமாக இருக்குது ரொம்ப. க்யூர் பண்ணுறதே அவ்வளோ பெரிய ஒரு மலை மாதிரி, மலையை கூட நகர்த்தி வச்சிடலாம் போல இருக்குது. இந்த உதட்டில் இருக்கிறத நகர்த்த முடியலண்ணா, அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஆனால் அவங்க இங்கிலீஷ் மெடிசன் எடுத்தாங்கன்னா நேச்சுரலாக இருக்கிற நம்ம நாட்டு மருந்துனா எப்படின்னா, நாட்டு மருந்துனா நாட்டு மருந்து கிடையாது, நம்ம டெய்லியும் உணவில் சேர்த்துக்கிறது தான். அது கருவேப்பிலை ஜூஸு, இந்த மாதிரி புதினா மல்லி ஜூஸு, வெண்பூசணிக்காய் ஜூஸு, கற்றாழை ஜூஸு, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எடுத்துக்க சொல்லுங்கள். ஏன்னா உள்ளே இருக்க இதெல்லாம் வந்து நல்லா இருக்கணும்ல, அதனால தான் இங்கிலீஷ் மெடிசன் எடுத்தாலும் இதை எடுத்துக்கிட்டால் உள்ள நம்ம பார்ட்ஸ் எல்லாம் வந்து நல்லா வச்சுக்கும், ஒரு வேளை பயம் இருந்ததுன்னா. இப்போ நான் சொன்னது எல்லாமே பாடியை கூல் பண்ணக்கூடியதுண்ணா. இது ஹீட்டு அதிகமாக இருக்கிறதுனால தானே வருதுன்னு சொல்கிறீங்க. கூல் பண்ணிடும், ஃபுல்லாகவே கூல் பண்ணிடும். நீங்கள் எந்த சீசன்லேயும் இது வந்து இந்த மாதிரி ஹீட்டு சம்மர் சீசன்லேயுமே வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் குடிச்சிங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து சம்மர் சீசன்னே நம்மளுக்கு தெரியாது, வெயில் காலம்னே தெரியாது. அந்த மாதிரி பாடி கூலாகவே வச்சுக்கும் இதெல்லாம். வெயில் காலத்துல எல்லாம் நாங்கள் அப்படி தானே பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணி தான் பரவ விடாமல் பண்ணுறது. வேற ஒரு விஷயம் இல்லை. நீங்களாம் பண்ணீங்கன்னா வந்து உங்களுக்கெல்லாம் நல்லாவே ரிசல்ட் வரும் உங்களுக்கு அந்த மாதிரி கருவேப்பிலை ஜூஸ். ஆனால் நீங்களும் ஏதாவது ஆயில் தயாரிக்கலாம் இல்லைண்ணா? இந்த மாதிரி கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி, கொஞ்சமாக கார்போக அரிசி, இந்த மாதிரி அந்த மெலனின் பிக்மெண்டேஷன் எது எது வருதோ அதெல்லாம் போட்டு தயாரித்தா நல்லா இருக்கும்ண்ணே. கார்போக அரிசி எப்படி இருக்குன்னு தெரியல எனக்கு, நான் யூஸ் பண்ணதில்ல அது. ஆனால் கருஞ்சீரகம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அது கருவேப்பிலை அந்த மாதிரி கரிசலாங்கண்ணி, அந்த மாதிரி என்னென்ன நம்ம ஸ்கின்னுக்கு நல்லதோ, அதை நம்மளோட விட்டிலிகோவுக்கு நல்லதோ அந்த இதை யூஸ் பண்ணி ஆயில் தயாரித்து வெயிலில் நின்னா அதில் தடவிட்டு வெயிலில் நின்னா எப்படி ரிசல்ட் எப்படி வரும்னு தெரியல. அது தயாரித்து நீங்கள் தயாரிச்சிட்டு சொல்லுங்கண்ணா.